Hello guys, welcome to Examsdaily. இந்த வீடியோல வினை வகைகள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ வினைனா நமக்கு தெரியும், ஒரு செயலை குறிக்கக்கூடியது. இந்த வினைகளை சில வகைகளா பிரிக்கிறாங்க. அந்த வகைகள் என்னென்ன, இதை பத்தி நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். தன்வினைனா என்னப்பா, செய்வினைனா என்ன, ரெண்டுக்கும் குழப்புதே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். பட் இந்த வீடியோல உங்களுக்கு எல்லாத்துக்குமே அது கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் வினை வகைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி ஒரு நாலு வகையான வினைகள் இருக்கு. இப்போ இது ஒன்னொன்னும் இதனால தான் பார்க்க போறோம். இந்த நாலும் ஒன்னொன்னும் எப்படி டிஃபர் ஆகுது அப்படின்றதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தன்வினை. தன்வினைனா என்ன? இப்போ ஒரு சென்டென்ஸ்ல ஒரு எழுவாய் இருப்பாங்க. இதுக்கு தான் நம்ம இதை பார்க்கறதுக்காக தான் நேத்தே தொடர் இலக்கணம்னா என்ன, எழுவாய்னா என்ன, பயிரிலைனா என்னன்னு போன வீடியோல பார்த்துருக்கோம். ஸோ போன வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஸோ எழுவாய் ஒரு செயல்ல ஒரு தொடர்ல எழுவாய் ஒரு வேலையை செஞ்சுச்சு அப்படின்னா அதுதான் தன்வினை. ஓகேவா? இப்போ ஒரு தொடர் இருக்கு, அந்த தொடர்ல இருக்கக்கூடிய எழுவாய் ஒரு வேலையை செய்யுது அப்படின்னா அதுதான் தன்வினை. ஒரு எழுவாய் தனக்குத்தானே அந்த வேலையை செய்யும் போது அது என்னவாயிருது? தன்வினையா ஆயிருது. ஓகேவா? நல்லா பாருங்க, அவன் திருந்தினான் அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல அவன் அப்படின்றவன் எழுவாய். ஓகேவா? அவன் திருந்தினான். எழுவாய் என்ன பண்ணா? திருந்தினான். அவனுக்காக அவன் திருந்தினான். ஸோ எழுவாயே அந்த வேலையை அவனுக்காக செஞ்சுக்கிருச்சு. இதுதான். ஓகே. அவர்கள் நன்றாக படித்தனர். இங்க எழுவாய் யாரு? அவர்கள். அவர்கள் என்ன பண்றாங்களா? நன்றாக படித்தனர். யாருக்காக படிச்சாங்க? அவங்களுக்காக அவங்க நல்லா படிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய எழுவாய் ஒரு செயலை தனக்காக பண்ணிக்கிருச்சு அப்படின்னா அது தன்வினை. எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு வார்த்தை. அடுத்ததா பிறவினை. ஒரு எழுவாய் வந்து ஒரு செயலை பிறருக்காக செய்யறது. நல்லா பாருங்க, இன்னொருத்தரை பிறருக்காக செய்யறது. அப்படி இல்லாட்டி ஒரு செயலை இன்னொருத்தரை செய்ய வச்சா. இப்ப இப்போ ஒரு வார்த்தை வச்சுக்கோங்க, பந்து உருண்டது அப்படின்ற வார்த்தை. பந்து உருண்டதுன்றது தன்வினை. பந்து உருட்டு வித்தான், பரு இல்ல பந்தை உருட்ட உருள வைத்தான் அப்படின்றப்போ என்னது? அது பிறவினையா ஆயிரும். ஓகேவா? புரியுதா? எழுவாய் ஒரு செயலை தானே செஞ்சுச்சு அப்படின்னா தன்வினை. ஒரு செயலை பிறரை செய்ய வச்சுச்சு அப்படின்னா அதுதான் பிறவினை. பாருங்க, எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை. இதே மாதிரி பிறவினைக்கு ஒரு எக்ஸ் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய விகுதிகள் விபி, பயிற்றுவித்தான், செயப்பித்தான், இந்த மாதிரி விபி அப்படின்னு சொல்லக்கூடிய விகுதிகள் பெற்று வரும். விகுதிகள் பெற்று வரும். அப்படி இல்லாட்டி செய், வை, பண்ணு. இப்ப பாருங்க, செய், செய்தான், வை, வைத்தார், இந்த மாதிரி எதோட சேர்ந்து வருமா? ஒரு துணை வினைகளோட சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வித்து பித்து இன்னொரு மாதிரி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அதனுடைய பயனிலை வித்து பித்து அப்படின்னு முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே. அவனை திருந்த செய்தான், அவனை திருந்த செய்தான், அவனை திருந்த, அவன் திருந்தினான்றது தன்வினை, அவனை திருந்த செய்தான் அப்படின்றது என்னது? பிறவினை. செய் அப்படின்ற துணைவினை வந்திருக்கு. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், வை அப்படின்ற துணைவினை வந்திருக்கு. அப்போ இது என்னது? பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார், வி அப்படின்னு சொல்லக்கூடிய விகுதி வந்திருக்கு. அப்போ இது என்னது? பிறவினை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து டிஃபரன்சியேஷன் கண்டுபிடிக்கணும். அடுத்தது செய்வினை. செய்வினைனா என்னன்னா ஒரு சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய செய்பவரை முதன்மைப்படுத்துவது. செய்பவர்னா இப்போ ஒரு செயல் இருக்கு, அந்த செயலை யாரு சொல்றாங்களோ அவங்கள சுட்டி காட்டுறதுதான் என்னது? செய்வினை அப்படின்னு சொன்னாங்க. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை. செய்வினைக்கு ஒரு இது பேட்டர்ன் இல்லாம இன்னொரு மாடல் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா முத எழுவாய் வந்துடும். இந்த ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எழுவாய் வந்துடும். செகண்ட் வரக்கூடிய செயப்படு பொருள் இருக்கு இல்லையா, இந்த செயப்படு பொருளோட இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ சேர்ந்து வரும். ஓகே, பிளஸ் பயனிலை. ஓகேவா? இதுதான் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதோட ஃபார்முலா ஒன்று என்ன பண்ணும், அந்த செயல் யார் அந்த வினையை செய்யறாங்களோ அவங்கள முதன்மைப்படுத்தும். அந்த வார்த்தை எப்படி அமையும்னா எழுவாய் வரும், செயப்படு பொருளோட ஐ வரும், பயனிலை வரும். செயப்படு பொருளோட எங்க ஐ வரதை நீங்க பாக்குறீங்களோ அது செய்வினைமா. ஸோ எல்லா சென்டென்ஸ்லயும் அப்படிதான் வருமானா கண்டிப்பா கிடையாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. தச்சன், தச்சன் அப்படின்றது என்னது? எழுவாய். நாற்காலின்றது அந்த இடத்துல செய்பொருள். ஓகேவா? செய்படு பொருள். இந்த இடத்துல ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உருவு வருது, பயனிலை. அப்போ இது என்னது? ஒரு செய்வினை. நான் பாடம் படித்தேன். இந்த இடத்துல என்ன பண்றாங்கம்மா, என்ன பண்றாங்களாம்? பாடம் படிக்கிறாங்க அப்படின்ற எழுவாய். அதை யாரு செய்யறாங்க? பாடம் படித்தேன் அப்படின்றத நான் நான் பாடம் படித்தேன் அப்படின்றது செய்வினை. நான் பாட்டு பாடினேன். இதுல எல்லாமே பாருங்க, செய்பவர் நான் பண்ணேன், தச்சர் பண்ணாரு, அப்பா சொன்னாரு, யாரு செய்யறாங்களோ அவங்கள முதன்மைப்படுத்துற விதமா இது இருக்கும். இன்னொன்னு இன்னொரு ஃபார்மேட் வந்து எழுவாய் பிளஸ் செய்யப்படு பொருளோட ஐ சேர்ந்து வரும் பிளஸ் பயனிலை. அடுத்ததா செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை அப்படின்றது செய்வினை எப்படி செய்பவரை முதன்மைப்படுத்துச்சோ அதே மாதிரி செயப்பாட்டு வினை அப்படின்றது செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும். ஓகேவா? அது எப்படி செய்பவரை முதன்மைப்படுத்துதோ இது யார? செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா செய்யப்படு பொருள், ஃபர்ஸ்ட் செய்யப்படு பொருள் வரும்.
செய்யப்படு பொருள் வரும். அடுத்து எழுவாய் வரும். எழுவாயோட ஆள் இல்லைனா ஆண் அப்படின்ற விகுதிகள் என்ன பண்ணும்னா சேர்ந்து வரும். பிளஸ் அதோட பயனிலை வரும். பயனிலையோட பட்டது, பெற்றது இந்த மாதிரி வார்த்தைகள் சேர்ந்து வரும். ஓகேவா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. செய்யப்படு பொருள் வரும், எழுவாயோட ஆள் ஆண் சேர்ந்து வரும், இல்ல பயனிலையோட பட்டது பெற்றது அப்படின்ற வார்த்தை சேர்ந்து வரும். இப்படியெல்லாம் வந்துட்டாலே அது செய்யப்படு பொருள். அது வந்து ஒரு செய் செயப்பாட்டு வினை. அது வந்து என்ன பண்ண போகுது? ஒரு செய்யப்படு பொருளோட முக்கியத்துவத்தை நமக்கு சொல்ல போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, படு அப்படின்றது மாதிரி உன், பெரு இந்த மாதிரியான துணை வினைகளும் வரும். அங்க எப்படி செய், வை, பண்ணு இதெல்லாம் துணை வினைகள் பார்த்தோமோ, இங்க என்ன படு, போல, சாரி படு, உன், பெரு இது எல்லாமே என்னது? அதோட துணை வினைகளா வரும். அது இல்லாம ஆயிற்று, போயிற்று, போனது இந்த மாதிரி எச்சங்களோட இந்த மாதிரி ஆயிற்று, போயிற்று, போனது இந்த மாதிரி வார்த்தைகளும் சேர்ந்து வரும். துணை வினைகள் என்னென்ன துணை வினைகள் வரும் சொல்லியிருக்காங்க? படு, உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது இந்த மாதிரி துணை வினைகளும் சேர்ந்து வரும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? கோவலன் கொலையுண்டான், உன் அப்படின்ற துணைவினை வந்திருக்கு. ஓவியம் நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா, அந்த பேட்டர்ன். செய்யப்படு பொருள் முன்னாடி வந்திருக்கு. குமரன் அப்படின்றவன் யாரு? எழுவாய். எழுவாயோட என்ன வரணும்? ஆள் இல்லைன்னா ஆண் சேர்ந்து வரணும். இப்ப குமரனால் ஆள் வந்திருக்கா? சரி, ஓகே. வரையப்பட்டது, பயனிலையில என்ன வந்திருக்கு? பட்டதுன்னு வந்திருக்கு. ஸோ அப்ப நம்ம சொன்ன மெத்தட் படி இது வந்திருக்கு. வீடு கட்டி ஆயிற்று, வீடு கட்டி ஆயிற்று, வீடு வீடை தான் முதன்மைப்படுத்துறாங்க. வீடு கட்டி ஆயிற்று, ஆயிற்று அப்படின்ற துணைவினை வந்திருக்கு. போயிற்று, போயிற்று அப்படின்ற துணைவினை வந்திருக்கு. பணம் காணாமல் போனது, போனது அப்படின்ற துணைவினை வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஞாபகம் வச்சாலே ஈஸியாக நம்ம இதை வந்து கிராக் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம செய்வினைனா என்னன்னு பார்த்தோம், செயப்பாட்டு வினைனா என்னன்னு பார்த்தோம், தன்வினை பிறவினை கூட பார்த்தாச்சு. இப்போ சில தொடர்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க, அந்தந்த தொடர்கள்லாம் பார்க்கலாம். இப்போ அப்துல் நேற்று வந்தான், அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னா தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான், வி என்னது பிறவினை தொடர். கவிதா உரை படித்தாள் அப்படின்றது செய்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்றது செயப்பாட்டு வினை தொடர். இதை தவிர்த்து இருக்கு உடன்பாட்டு வினைனா என்னன்னா, ஒரு செயல் நடந்தது, நடக்க போகுது, இல்ல நடக்குது அப்படின்றத உணர்த்துறது. நடக்கிறத, நடக்க போறத உணர்த்துறது என்னது? உடன்பாடு. இல்ல ஒரு செயல் நடக்கல அப்படின்றத சொல்றது எதிர்மறை. ஒரு செயல் நடந்ததை சொல்றது உடன்பாடு, நடக்கல அப்படின்னு சொல்றது என்னதுமா? எதிர்மறை. குமரன் மலையில் நனைந்தான், நனைஞ்சிட்டான் அப்படின்றது உடன்பாடு. குமரன் மலையில் நனையவில்லை, அவன் நனையல அப்படின்ற ஒரு வார்த்தையை உணர்த்துது இல்லையா, அதனால இது எதிர்மறை. செய்தி, அது வந்து நம்மளுக்கு ஒரு செய்தியை உணர்த்துது. என் அண்ணன் நாளை வருவான், இது என்னது? ஒரு செய்தி. உணர்ச்சி, ஆச்சரியக்குறி வர மாதிரி, எவ்வளவு உயரமான மரம், ஆஹா அடடே ஓஹோ, இந்த மாதிரி ஆச்சரியக்குறி வர்றது எல்லாமே உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார், கேள்வி கேட்கிற மாதிரி வந்துச்சுன்னா வினா தொடர். பூக்களை பறிக்காதீர், ஓகேவா? கால்களை புல்தரையில் வைக்காதீர், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது கட்டளை இடுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா கட்டளை தொடர். அடுத்து இது நாற்காலி, அவன் மாணவன் அப்படின்றது பெயர் பயனிலை தொடர். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? இது பெயர் வந்து பயனிலையில வருதா, அப்போ இது பெயர் பயனிலை தொடர். ஸோ இது எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது அப்படின்ற உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you guys. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.